அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு பிள்ளையார்பட்டி, அப்போ தான் ஜெயம் ஏற்படும். லக்னத்திலே, கன்னியா லக்னத்திலே கேது, கன்னி ராசியிலே கேது, 7ஆம் இடத்தில் ராகு. இது வரைக்கும் அஷ்டமத்தில் இருந்த குரு 9ஆம் இடத்துல வராரு. என்ன வேணும்? அதோட 9ல் வந்தால் ஓடி போனவனுக்கு 9ல் குரு வந்தால் நான் ஓடி போக வேண்டியதில்லை, எல்லாமே உங்களுக்கு கொண்டு வந்து குரு தரும்னு அர்த்தம். கல்யாணமாக நடக்கும், புத்திர சந்தானமாக நடக்கும், வேலையாக நடக்கும், அஷ்டலட்சுமி கடாட்சமாக நடக்கும், நிம்மதியாக நடக்கும், தூக்கம் வேணுமா நடக்கும், சந்தோஷமாக ட்ராவல் பண்ணுமா நடக்கும், ப்ரமோஷன் தடை நீங்குமா நடக்கும், வேறு உத்தியோகம் போனோமா நடக்கும், முயற்சி செய்தால் நடக்கும். shelvi சொன்னதுக்காக நடக்காது. புரியுதா? மனதில் ஒரு நிம்மதி ஏற்படும். குடும்பத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. குடும்பத்தில் வெள்ளை கொடியெல்லாம் காட்டாதீங்க. உடம்பு ஃபுல்லாக வெள்ளை பெட்ஷீட்டோடு நில்லுங்க. புரியுதா? குடும்பத்தை கெடுத்துடாதீங்க. ஏற்கனவே கல்யாணமாகி கெட்டு மீண்டும் கல்யாணம் ஆகியிருந்தாலும் அவங்க கூட கெடக்கூடாது, பார்த்துக்கணும், வாழ்ந்து காட்டணும். ஐயோ இந்த பார்ட்டியே இப்படி தான் போலருது, எத்தனை கல்யாணம் பண்ணாலும் பிரச்சனை, அப்படி கிடையாது. வாழணும், அதற்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்கள். லவ்வர்ஸ் விஷயத்துலலாம் ஜாக்கிரதையாக இருங்க. உனக்கு ஏதாவது உன் லவ்வரோடையோ இல்லை உன் காதலனோட பிரச்சனைனா நீங்களே பேசிக்கிங்க. நடுவில் எவனா விட்டா அது முடிஞ்சிச்சு, கதை ஓவர். வாழ்வே மாயம் கமலஹாசன் பாட்டு தான் பாடணும். புரியுதா? கன்னியாராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் அதீத கவனம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, உறவினர் தலையீடெல்லாம் கூடாது. முதுகு தண்டுவடம், வயிறு, மலக்குடல் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். பெரியவங்க எழுத்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். என்ன சார் 9ல் குரு வருது எல்லாம் நல்லா இருக்கணும், அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. ஸ்தான பலத்தில் குரு கெடுப்பான். பெற்றோர் பெரியோர் சொந்தம் எல்லாம் பார்த்துக்கணும். குலதெய்வ கோயிலுக்கு போயே தீரணும். 9ல் குரு வரக்கூடியவர்கள். நான் ஃபாரினில் இருக்கேன்னா உங்கள் சார்ந்த பொண்டாட்டியோ புருஷனோ இல்லை அம்மாவோ யாராவது உங்களுக்காக போகணும், போயிட்டு வரணும். உங்கள் பேருக்கு கொடிமரத்தில் நின்று உங்கள் பேர், உங்களுடைய கோத்திரம், உங்களுடைய நட்சத்திரம் சொல்லி கொடிமரத்தில் இருந்து பிரார்த்தனை பண்ணாவே போதும். குலதெய்வத்திற்கு கன்னிக்கும் முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். விட்டுறாதீங்க. shelvi தான் பிள்ளையார்பட்டி சொன்னார், அது மட்டும் அதெல்லாம் இல்லை, குலதெய்வம் முக்கியம். புரியுதா? அப்போ தான் நல்லது. கன்னிக்கு ரொம்ப அற்புதம். கல்யாணம்லாம் நடக்கும். இந்த சமயத்தில் நான் ரொம்ப செட்டில் ஆகணும், 25,000 ரூபாய் தான் சம்பாதிக்கிறேன், இப்படியெல்லாம் பார்த்தா நம்ம அப்பா அம்மாலாம் பண்ணியிருக்கவே முடியாது கல்யாணம். ஸோ ஜாலியாக பண்ணிக்கிங்க. கஷ்டப்பட்டு அப்புறமா முன்னேறிக்கலாம். கல்யாணம் பண்ணலன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க, அப்புறமா வருத்தப்படுவீங்க. shelvi சொன்னாப்பா நான் கேட்கலன்னு புலம்புவீங்க. புரியுதா?